ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது கத்தரிக்காய் வதக்கி ஒரு தூள்கறி, ஒரு குழம்பு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது வந்து நான் குழம்பா செய்யாமல் கொஞ்சம் பிரட்டலாக தான் செய்ய போகிறேன். அது வந்து பொரித்து வைக்காமல் இன்றைக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டு வதக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு நான் கத்தரிக்காய் மூன்று எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சின்ன கத்தரிக்காய் தான் இது. அதுக்கு வெங்காயம் உள்ளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாம் கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த வெட்டையில் கழுவி வச்சுருக்கிறேன். மற்றது புளி ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான புளி, சின்ன கறி தான், அப்போ சின்ன கொஞ்சமாக ஒரு புளி. மிச்சம் தூள் தாளிக்கிற சாமான்கள்லாம் நாங்கள் செய்முறையில் பார்ப்போம். இப்போ இதை எப்படி செய்ய வேண்டும் பார்ப்போம். முதல்ல இதை நான் வெட்டி எடுக்கணும். இந்த மாதிரி நீள சேப்பில் வெட்டுவோம். இப்படி நீள சேப்பில் ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி வச்சு இடைக்கிட சாப்பிடலாம். இப்போ வெட்டிட்டேன். நீள சேப்பில் இப்படி இப்படி வெட்டினது நீள சேப்பில் வெட்டியாச்சு. இனி நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சுட்டு நான் இப்போ எண்ணெயை விட போகிறேன். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். இப்போ நல்லெண்ணெய் விட்டுட்டேன். எந்த எண்ணெயிலும் செய்யலாம். நல்லெண்ணெயில் விட்டு செய்கிறது நல்லது, ஆரோக்கியமாகவும் இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். நாங்கள் வெங்காயத்தை வெட்டுவோம். இந்த இடையில இந்த மாதிரி நீள சேப்பில் தான் வெங்காயத்தையும் வெட்டுறேன். வெட்டி போட்டு இப்படி ஒருக்க குறுக்க ஒரு வெட்டு இப்படி வெட்டுவோம். மற்றது உள்ளியையும் வெட்டுவோம். எல்லாம் நீள சேப் தான். ஒரு மூன்று நாலு உள்ளி போடலாம் இதுக்கு. இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. நாங்கள் கத்தரிக்காயை போடுவோம்.
இப்போ கொஞ்சம் உப்பை உப்பையும் போட்டுட்டு கலந்துட்டு மூடி விடுவோம். அப்போ எங்களுக்கு ஈஸியாக வதங்கும். எல்லாம் படிவாக பிரட்டி விட்டுட்டு ஒரு மூடியால் மூடி விட்டோம்னா எங்களுக்கு டக்குன்னு வதங்கி வந்துடும். வதங்கட்டும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். இடைக்கிட இப்படி பிரட்டி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் எங்களுக்கு வந்து வரும். இடைக்கிட திறந்து இப்படி பிரட்டி விடணும். நாங்கள் இப்போ பிரட்டி விடுவோம். இப்போ கொஞ்சம் வதங்கிட்டுது. இன்னும் ஒருக்கா திருப்பி ஒருக்கா மூடி விடுவோம். பாருங்கோ, இப்போ எங்களுக்கு ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும் மண்டியில். இது வதக்கி வைக்கிற கறி தானே, அப்போ அது பொரிச்சு வைக்கிற கறி தான் பொன்னிறமாக வதங்கணும். இது ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் வந்து இதை இதை வந்து அள்ளி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றுவோம். நல்லா இதை வழிய விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம். பாருங்கோ, கடுகு வெடிக்குது. வெடித்த பிறகு இப்போ உள்ளியை போடுறேன். பாருங்க, உள்ளி போடுறேன். உள்ளியை போட்டுட்டு இனி நாங்கள் வந்து வெங்காயத்தை போடுவோம். ஒரு செத்தல் மிளகாய் அதையும் இப்படி கிள்ளி போடுவோம். இப்போ கொஞ்சம் வதங்கி வரணும். கொஞ்சம் கருவேப்பமிலை இதையும் போட்டு கிளறி விடுவோம்.
இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த வெங்காயம் வெள்ளையாக இருக்குது. இப்போ வதங்கிட்டுது. இப்போ வந்து இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூள். இது நல்லா வதங்கணும் மண்டியில் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் மாதிரி இல்லை, அப்படி வர தேவையில்லை. மஞ்சளையும் போட்டுட்டு தூளையும் போடுவோம் இதுக்கு. இப்போ மஞ்சள் போட்ட நாங்கள் இதுக்கு தேவையான அளவு தூள் தூளையும் போட்டுட்டு கலந்து விடுவோம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் புளி தண்ணி விடுவோம். புளியை முதல் அளவாக பார்த்து விடுங்க கொஞ்சமாக. அப்புறம் கணக்க விட்டால் கூடினாலும் நல்லா இருக்காது. அப்புறம் நாங்கள் பார்த்து விடலாம், வாயில் வச்சு பார்த்துட்டு விடலாம். இப்போ தூள் இதெல்லாம் அவிஞ்சு வரணும். இது கொஞ்சம் தண்ணி விடணும். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் விடுவோம், ஏனெண்டா வற்றி கொண்டு வரும் அவிய அவிய. இப்போ மூடி விடுவோம். கொஞ்சம் உப்பு போடணும். அதோட கத்தரிக்காயும் போட்டு வதக்கினது, அதனால் கொஞ்சமாக போடுவேன். பிறகு கத்தரிக்காயெல்லாம் போட்டால் பிறகு பார்த்துட்டு மிச்சம் போடலாம். இப்போ கொதிச்சு வரட்டும். பாப்பம் எப்படி இருக்கண்டு. இப்போ உப்பு புளியெல்லாம் பார்க்குறேன், கணக்காக இருக்குது. கத்திரிக்காய் போட்ட அப்புறம் திருப்பி பார்க்கணும். இப்போ ஓகேயா இருக்குது. ஆனால் இப்போ தூள் பச்சை மணமெல்லாம் இப்போ மாறிட்டுது. அப்போ பச்சை மணம் போன அப்புறம் நான் இப்போ இது ஒருக்கா போடுறேன். கத்திரிக்காயை இதுக்குள்ளே போடுவேன்.
அது சேர்ந்து இதோட அவியட்டும். அடுப்பை மெல்லிய சூட்டில் விடணும். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நான் இது பார்க்குறேன் எப்படி இருக்கண்டு. உப்பு புளியெல்லாம் காணுமோன்னு பார்ப்பேன். பார்த்து செக் பண்ணி பார்த்து காணாட்டி நாங்கள் அது போடுவோம். இப்போவே பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. கத்தரிக்காயோட எல்லாம் சேர்ந்து எல்லாம் காணுமோன்னு பார்ப்போம். கொஞ்சம் புளி விடணும் போல இருக்கு. கொஞ்சம் புளி விடணும். இப்போ நான் இதை புளி விடுறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவேன். உப்பு முதலே கத்தரிக்காய்க்கும் போட்டது, பிறகு இதுக்குள்ளேயும் குழம்புக்குள்ளேயும் போட்டது தானே. அப்போ அது அது ஓகேயா இருக்குது. திருப்பி மூடி விடுவோம். பாருங்கோ எப்படி வந்திருக்கண்டு, அந்த மாதிரி இருக்குது கறி. இப்போ குழம்பா வைக்கிறேன்டா குழம்பா வைக்கலாம். நான் ஆக குழம்பா வைக்கல. இப்போ உப்பு புளியெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் காணும் தானே. இனி ஒன்றுமே இதுக்கு போட தேவையில்லை, அவ்வளோ வந்தால். இப்போ பால் விரும்பினா விடலாம். நான் பால் விடாமல் தான் இது செய்கிறேன். பால் விடாமல் செய்யலாம், நல்லா இருக்கும். பால் உங்களுக்கு விடணும்னு சொன்னால் ஒரு கணக்கை விட தேவையில்லை. ஒரு ஒரு மேசக்கரண்டி அரை மேசக்கரண்டி அப்படி விடலாம். தேவையில்லை இதுக்கு பெருசாக. வி விரும்பினா ஒரு கொஞ்சம் விடலாம், கணக்கை விடக்கூடாது, கொஞ்சமாக. பாருங்கோ, கத்தரிக்காய் வதக்கி வச்ச ஒரு பிரட்டல் கறி தான் இது. இதோட நான் சோறும் மற்றது கீரையும் கரட்டும் போட்டு ஒரு கடையில் செய்ய போகிறேன். அதுவும் ஒரு பதிவாக உங்களுக்கு வரும், அதையும் பாருங்க. இன்னும் ஒரு தனி வீடியோவில் வரும். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எல்லாரும் பிடிச்சிருந்தால் கருத்துக்கள் எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ. இத்துடன் வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.